ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய ரக்ஷாபந்தன் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன ஸ்வீட் பண்ணியிருக்கேன்னா, அண்ணன் தம்பிமார்களுக்கு ராக்கி கட்டுனா நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் கொடுக்கணும். அதனால் இன்றைக்கி நானே என் கைப்பட வீட்டிலே நானே செஞ்ச ஒரு ஸ்வீட்டு தாங்க. அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த ஸ்வீட்டு நான் எதில் பண்ணியிருக்கேன் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னலாம் செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு நாள் நைட்டு முன்னாடியே நினச்சி பார்த்தேன் எப்படி பண்ணலாம், என்ன ரவையில், கோதுமை மாவில், அரிசி மாவுலலாம் நம்ம ஸ்வீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி வந்து நான் இந்த மாதிரி சோளையில் பண்ணி கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை நான் நனைய போட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தேன், நல்லா ஊதி வந்துட்டு இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை நைட்டு ஊற வச்ச காலையில் எடுத்து வேக வைக்க ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் சூப்பராக நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறம் இதுக்கு என்னெல்லாம் சேர்க்க போகிறேன்னா, இன்றைக்கி வெல்லம் எடுத்திருக்கேங்க. கால் கிலோ கொண்டக்கடலைக்கு நான் அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. நாலு சீட்டு எடுத்ததுக்கப்புறம் நல்லா கொண்டக்கடலை வெந்து வந்துட்டு பாருங்கள். இதை நம்ம என்ன செய்ய போகிறோம், மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோங்க. இது ரெண்டு வாட்டியாக போட்டு எடுத்துக்கோங்க. சூடாக இருக்குது. இதுக்கு தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். தேவைப்பட்டால் பால் ஊற்றி நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் ஒன்றும் பரவாயில்ல. இந்த மாதிரி கன்சிஸ்ட் வரணும். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நாலு ஏலக்காய், ஒரு கிராம்பு எடுத்துருக்கேங்க வாசனைக்காக. இதையும் போட்டு அதையும் மிக்சி ஜாரில் அரைச்சி கொண்டு வாங்க. இப்போ அது கடாயில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்துக்கிட்டு ஒரு முழு தேங்காய், துருவின தேங்காய் எடுத்து நம்ம அதை வதக்க போகிறோம். கொஞ்சம் ப்ரௌனாக வரட்டும். அந்த தண்ணி பதெல்லாம் போய் கொஞ்சம் ட்ரை ஆகி ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் அதை நம்ம பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் திருப்பி ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச கொண்டக்கடலை பேஸ்ட்டை போட்டு வதக்க போகிறோம். அந்த பச்சை வாசனை ஆல்ரெடி வேக வைக்கும்போது போயிட்டு இருந்தாலும் இந்த நெய்யிலே வதக்கும் போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு அல்வா கன்சிஸ்டன்சி வரும். அந்த மாதிரி நெய்யிலே வதக்குங்க. எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வதக்கிட்டே இருங்க. நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, மொத்தமாக கூட ஊற்ற வேணாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக நீங்கள் ஊற்றி நீங்கள் அதை வதக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி பதெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும். அந்த ஸ்டே அந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக அது வற்றி வரும்போது நம்ம வெல்லம் துருவி வச்சுருக்கோம் தெரியுமா, அந்த வெள்ளை துருவி அதிலே போட்டுக்கோங்க. அப்போ அதில் உள்ள தண்ணி பதம் வரும். நல்லா அந்த கொண்டக்கடலைக்குள்ள பேஸ்ட்டு வந்து சூப்பராக அந்த ஸ்ட்ரெக்சர் நல்லா கொடுக்குங்க. இதே நல்லா அந்த வெல்லம் கரையிற வரைக்கும் கிண்டி கொடுத்துட்டு, இன்றைக்கி நான் ஃபுட் கலர் போட்டிருக்கேன். ஆரஞ்சு கலர் தாங்க. உங்களுக்கு பிடிச்ச வேறு எந்த கலர்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஃபுட் கலரையும் போட்டு நல்லா கொஞ்சம் கிண்டி கொடுத்துக்கோங்க. அப்புறம் துருவின தேங்காய் நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் இதிலே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பராக அந்த தேங்காயோட டேஸ்ட்டு, அந்த நம்ம சவைக்கும் போது கொஞ்சம் வாய்க்குள்ளே வரும்போது அந்த ஏலக்காயோட வாசனை நீங்கள் கண்டே பிடிக்க முடியாதுங்க. இது நீங்கள் கொண்ட கடலையில் தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கரெக்டாக இதை நீங்கள் இப்படியே நீங்கள் இலையில வச்சு சீரா மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் தட்டில் நெய் ஆல்ரெடி தடவி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அது கெட்டி பதம் வந்ததுக்கப்புறம் தட்டில் பரவி விட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. நான் கொஞ்சம் ஒன் ஹவர் நான் ஃப்ரிட்ஜில் தாங்க வச்சு எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நம்ம டெக்கரேட் பண்ணதுக்கு ரோஸ் பெட்டலை சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி போட்டு, இந்த டெசிகேட் கோகோனட் கிடைக்குங்க, அந்த காஞ்ச தேங்காய், அதையும் மேலே தூவிட்டு நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ நீங்கள் கட் பண்ணி ரக்ஷாபந்தனை நம்ம செலிப்ரேட் பண்ணி அந்த தட்டில் வச்சுக்கலாம். இன்றைக்கி என்னோடய பிரதருக்கு வாங்கின ராக்கி, அந்த விளக்கு, ரோஸு, இந்த ஸ்வீட்டை வச்சு நான் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செலிப்ரேட் பண்ணுங்கள். அனைத்தும் அண்ணன் தம்பிமார்களுக்கு, எங்கெங்கே இருக்கீங்களோ என்னோடய அண்ணன்மார்களுக்கெல்லாம் நான் செ விஷ் பண்ணுதேன், ஹாப்பி ரக்ஷாபந்தன். நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் தங்கச்சி அக்காமார்கள்ட்டேருந்து ராக்கி கட்டி இந்த நாளை நல்லபடியாக கொண்டாடுங்க. Happy Raksha Bandhan. Thank you. Bye.